இருந்து இப்பொழுது அந்த பிரம்மாண்டமான எங்களுடைய அஜித்குமார் அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டம் இப்பொழுது நாங்கள் நேரடியாக உலகமெங்கும் வாழக்கூடிய சொந்தங்களுக்காக நாங்கள் நேரடியாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம்.
தலையோடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஸோ தலைநகரில் இலங்கையில் இருக்கக்கூடிய யங்ஸ்டருடைய தலை இருக்காரு செட்டியார் தெருவில். இவர் தான் இலங்கையில் பொறுத்த கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் எல்லா விஷயத்துலையும் ஈடுபடக்கூடியவர்.
பர்த்டே, அதனால நாங்கள் எங்களோட சங்கம் ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் செட் பண்ணி ஒரு 500 சாப்பாடு கொடுக்குறோம்.
ஒரு 500 பேருக்கு சாப்பாடு கொடுப்போம்னு முயற்சி பண்ணி நாங்கள் செய்கிறோம்.
சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் கோயிலில் இருக்கிறபடியா மரக்கறி பிரியாணி.
மரக்கறி பிரியாணி ஏன்னு சொன்னால் நாங்கள் என்ன தொழில் பூத்தொழில், அதனால மரக்கறி தான் ரொம்ப யூஸ்.
மேற்கொண்டு நிறைய கார் ரேஸில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏகேனாவே கெத்து தான்.
கெத்து தான்.
இருந்து நேரடியாக மலையகம் முகநூலூடாக பகிர்ந்து கொள்வதை நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று மே 1ஆம் தேதி என்றாலே உங்களுக்கு தெரியும், தல அஜித் அவர்களினுடைய ஒரு சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அஜித் அவர்களுடைய ரசிகர்களுடைய ஏற்பாட்டில் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது வகையில் இன்றைய நாளில் முதன் முறையாக எமது கொழும்பு செட்டியார் தெரு தலை நகரத்தில் ஏகே தா கெத்து நிச்சயமாக ஏகே நட்பணி மன்றத்தினூடாக இன்றைய தினம் மாபெரும் அன்னதான நிகழ்வுகள் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்னதாக கேக் வெட்டி கொண்டாடும் அந்த நிகழ்வுகளோடு நாங்கள் செல்ல காத்திருக்கின்றோம். நிச்சயமாக கலா அப்படின்னாலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அற்புதமான ஒரு சிறந்த நடிகராக அண்மையில் பத்மபூஷண விருதினையும் தனதாக்கி கொண்டிருந்த எமது தல அஜித்குமார் அவர்களுடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கும் முகமாக எமது செட்டியார் தெரு பூக்கடை வாழ் எங்களுடைய தல ரசிகர்களூடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் நிகழ்வானது இப்பொழுது கேக் வெட்டும் நிகழ்வுகளோடு சிறப்பான முறையில் அன்னதான நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றோமே மற்றும் ஒரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. எனவே தலைக்கு ஒரு ஓ போடலாமா எல்லாருமே சேர்ந்து? ரொம்ப சத்தமா. தலைனா தலைனா நீங்க சத்தமா சொல்லுங்க பாப்போம்.
கெத்து.
இலங்கையில் இருந்து குறிப்பாக தலைநகர் செட்டியார் தெருவில் இருந்து இப்பொழுது அந்த பிரம்மாண்டமான எங்களுடைய அஜித்குமார் அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டம் இப்பொழுது நாங்கள் நேரடியாக உலகமெங்கும் வாழக்கூடிய சொந்தங்களுக்காக நாங்கள் நேரடியாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் நாங்கள் கொழும்பு 11 செட்டியார் தெருவில் இருந்து பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சரி, அப்படியே எங்களுடைய ஜெகன்னா அப்படியே அந்த குழுவினர்கள் ஒரு சில கருத்து கூறினா நல்லம். ஒரு அற்புதமான அந்த தருணம் பார்க்கலாம்.
அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த தலை ரசிகர்கள் ஒன்றிணைந்து வழங்கும் இந்த அஜித்குமாரின் ரசிகர்கள் ஒன்றிணைந்து வழங்கும் இந்த பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது அன்பார்ந்த வணக்கமும் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது நண்பர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு, ஏகே என்றாலே தலைநகரத்தில் கெத்து. அதுவும் இல்லாமல் உலகத்தில் வாழ்கிற அனைத்து மக்களுமே ஏகேனா ஒரு புதுவிதமான ஒரு பார்வையில் பார்ப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவர் வெறுமனே பெருமைக்காக எதையும் செய்ததில்லை. அவருடைய திறமைகளை மறைமுகமாகவே செய்து கொண்டிருக்கின்றார். நிறைய நிகழ்வுகள் அவருக்கு ரசிகர்கள் கூட இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவர் பப்ளிசிட்டி இல்லாமையே அவ்வளோ உதவிகளை மக்களுக்கு செஞ்சு கொண்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்கள் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து 3 தடவைகள் கார் பந்தயத்தில் 3ஆம் இடம் 2ஆம் இடம் என 3 தடவைகள் அவர் இந்திய தேசத்துக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சூடி கொடுத்த ஒரு சிறந்த தலைவர். அது கார் பந்தயத்தில் ஒரு கெத்தான ஒரு ஏகே. இன்று அவருடைய பிறந்த தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கண் பார்வையற்றவர்களுக்கு கண் சத்திர சிகிச்சைகள், உதவிகள் என பலவிதமான சேவைகளை மறைமுகமாக தன்னுடைய பேர் வெளியே வராமல் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கெத்தான தலைன்னா அது எங்க ஏகே தான். ஆகவே இந்த நிகழ்வை நடத்துவதற்கும் ஒன்றிணைந்து செயல்படுவது பட்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அஜித் தலை! அஜித் தலை! அஜித் தலை! அஜித் தலை பேட்டையை முன்னிட்டு நீங்கள் அனைவரும் வந்திருக்கிறது எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் வந்து எங்களுக்கு கைகூப்பி ஒரு சில வந்து எங்களுக்கு நீங்க வந்தா போதும், எங்களோட தலை ஆசீர்வாதத்தோட.
சரி, இங்கே தான் கொஞ்சம் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் மதிய போசனம் வழங்க ஆயத்தமாக இருக்கின்றோம். ஆகவே தயவு செய்து வரிசை கிரமமாக நின்று இந்த மதிய போசனத்தில் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஆகவே வரிசை கிரமமாக நின்று
தயவு செய்து அப்படியே எல்லாருமே அந்த பக்கம் போங்க.
இங்கே வரிசை அந்த லைன்ல வாங்க, லைன்ல வாங்க, இங்கே லைன்ல எடுங்க அந்த பக்கம். ஐயா அந்த லைன்ல வாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, வாங்க லைன்ல ஒரு வரிசையா வந்து நின்று
தயவு செய்து ஒரு லைனுக்கு செல்லுங்க.
எல்லாம் லைனுக்கு வாங்க,
சென்று அங்கிருந்து உங்களுக்கான அன்னதானத்தை தல ரசிகர் செட்டியார் தெருவில் இருக்கக்கூடிய என்பது ஏ கே நாகெத்து உண்மையில் ஏ கே நட்பணி மன்றத்தின் சார்பாக இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் எமது நடிகர்
எல்லாருக்கும் உணவு இருக்கு. கொஞ்சம்
பார்த்தீங்கன்னா
அஜித்குமார் அவர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்வது இன்றைய சிறப்பான நாள்.
அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி, மரக்கறி பிரியாணி.
ஒரு மே தினம் தொழிலாளர்களை கௌரவிக்கக்கூடிய
எங்களோட தலையின் பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தலைநகர் கொழும்புல வந்து பிரியாணியா, பிரியாணின்றது மரக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க.
அஜித் அவர்களுடைய இசைக்கு பிறந்த தின நிகழ்வாக சிறப்பிக்கப்பட்ட அன்னதான நிகழ்வினை இப்பொழுது வழங்க
பக்கத்துங்களில் கோயில் இருக்கிறபடியால் மரக்கறி பிரியாணி கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க பாருங்க, எவ்வளோ மக்கள், எவ்வளோ அஜித் ரசிகர்கள்னு தான் சொல்லணும் பாருங்க. எல்லாரும் வெறியர்களாக இருக்கிறாங்க பாருங்க. இங்கே அதில் அஜித்தின் பிறந்த நாளுக்கு பாருங்க அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்போ கேக்கெல்லாம் வெட்டி வெடியெல்லாம் கொளுத்தி பிரம்மாண்டமான ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒன்று. நான் உண்மையிலேயே வந்து கொழும்புல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் கொண்டாடுறதுக்கு குறைவு தான். ஆனால் கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு மக்கள், அதோட பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரியாணிகள் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாருங்க. வாங்க உங்களுக்கு நான் கிட்ட கொண்டே காட்டுறோம் வாங்க. தண்ணி போத்தல், அதோட வந்து மரக்கறி பிரியாணி, மரக்கறி பிரியாணி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போத்தல்கள், கேக் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய தலை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு பாருங்க. மேதின நாயகண்டை மேதின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். மே தினத்தில் பிறந்ததான் எங்களுடைய தலை.
சரி சரி, அனுப்பிடுறேன். படம் வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒரு அனுப்பிடுறேன். அண்ணே அண்ணே, நடுவில் இருந்தால் ஒன்றும் விளங்காதானே எங்களுக்கு. நீங்கள் தான் சரிங்க, நடுவுக்கு போனீங்கன்னா ஒன்றும் விளங்காது எங்களுக்கு.
உண்மையிலே ரொம்ப ஒரு என்ன சொல்ற ஒரு கோலாகல கொண்டாட்டம் தான் இருக்கு பாருங்க மே தினம். அது நான் கொழும்புக்கு ஒரு அலுவலாக வந்து நான் அதோட வந்து எங்களுடைய தலையண்ட அஜித்தின் பிறந்த நாள் கலந்து கொண்டது வந்து உண்மையிலேயே சந்தோஷம். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உங்கள் பக்க பகுதியில் நீங்கள் தலையண்ட அஜித்தின் பிறந்த நாள் கொண்டாடினீங்களான்றதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
வணக்கம்.
சரி, அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை நாங்கள் இன்றைய பொழுதில் வந்து இப்போ குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் கொழும்பு 11 செட்டியார் தெருவிலிருந்து நேரடியாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுக்கு தெரியும், மே தினம் அப்படின்னு சொன்னாலே நம்ம தல அஜித்குமார் அவர்களுடைய பிறந்த தினமாக இருக்கின்றது. எனவே அவருடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கும் முகமாக ஒவ்வொரு வருடமும் இந்த பூக்கடை வீதியில் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக ஏகே நட்பணி மன்றத்தினூடாக, அஜித்குமார் நட்பணி மன்றத்தினூடாக பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்றைய தினத்தில் இவர்களுடைய ஏகே நட்பணி மன்றத்தினுடைய 16வது வருடமாக மிக சிறப்பான முறையில் முதன் முறையாக அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு தீவிரமான ஒரு நடிகரினுடைய ரசிகர்களால் என்பதால் உங்களுக்கு தெரியும், அண்மையில் பத்மபூஷண விருதினை கூட நமது அஜித்குமார் அவர்கள் பெற்றிருந்தார். ஒரு பெருமையாக இருந்தது. எனவே அப்படியான ஒரு நல்ல ஒரு நடிகருக்கு இன்று உலகளாவிய ரீதியில வந்து ரசிகர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அமைதியானவர், மிக சிறப்பானவர், அவருடைய பாணிகள் சொல்ல போனால் மிக ஒரு ஏழ்மையான ஒருவராக இருக்கின்றார். அவருடைய பிறந்த தினத்தை இவர்கள் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர்கள் கொண்டாடுவது என்பது ஒரு மிக பெரும் விடயமாகவே காணப்படுகின்றது. எனவே இன்றைய தினம் அஜித் அவர்களினுடைய பிறந்த தினம் என்பது செட்டியார் தெருவில் மிக களை கட்டி கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அன்போடு அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம். தேவா.
தல அஜித்தின் பிறந்த நாளுக்கு வந்திருக்கிறீங்க.
அஜித். ஆ ஆ அஜித் பிடிக்கும்.
அஜித்தை பிடிக்குமா உங்களுக்கு? என்ன படம் எல்லாம் பார்த்துருக்கிறீங்க?
ஆ என்ன அஜித் நடித்த எல்லா படமும்
எந்த படம் பிடிக்குமா? எங்க இருந்து வாரீங்க?
ஞாபகத்தில்.
அஜித்தின படம் தெரியாதா?
ஆ இந்த இது ஆ ஒரு பார்த்தேன்.
இப்ப கடைசி படம் பார்க்கலையே? குட் பேட் அக்லி பார்க்கலையே?
பார்க்கல பார்க்கல, இன்னும் பார்க்கல.
எப்படி இருந்த? பார்க்கலையா? அப்படியா? சரி, மிக நன்றி. என்ன சந்தோஷம்.
ஆ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த
தலைநகரில் பார்த்தீங்கன்னா ஸோ தலையோடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஸோ தலைநகரில் இலங்கையில் இருக்கக்கூடிய யங்ஸ்டருடைய தலை இருக்காரு செட்டியார் தெருவில். இவர் தான் இலங்கையில் பொறுத்த கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் எல்லா விஷயத்துலையும் ஈடுபடக்கூடியவர். இன்றைக்கி தலை அஜித்தை பிறந்த நாளை முன்னிட்டு பர்த்டே முன்னிட்டு கொழும்புல ஒரு 1000 பேருக்கு முன்னாடி நாங்கள் அன்னதானம் வழங்கிட்டு இருக்காரு.
எங்கிட்ட கருத்தையே போட்டிருக்கீங்க?
அன்னதான முறையில், விளம்பரத்துக்காக இல்லை, அன்னதான முறையில் வழங்கிட்டு இருக்காரு. இது ஒவ்வொரு வருஷமும் செய்யறது. இது மாத்திரம் இல்லை, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான முக்கியமான உதவி பண்ணிட்டு இருக்காரு. அது இல்லாமல் விளையாட்டுத்துறையில முக்கியமாக முயற்சி பண்ணி கொடுக்காரு. விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டு வர இளைஞர்களுக்கு முக்கியமாக நிறைய நிறைய விளையாட்டுகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த செட்டியார் தெருவில் முக்கியமான புள்ளிகளை வச்சு இதை ஒரு பெரிய லெவலில் செய்யக்கூடிய கிஷானுக்கு வாழ்த்துக்கள். அதே போல தலைவருக்கும் வாழ்த்து. இன்னும் ஒரு காலத்துல அஜித்தோட படங்களை வெற்றி பெறுவார்னு சொல்லி இவர் தான் இலங்கையில முக்கியமா எல்லா விஷயத்தையும் இவர் தான் பண்றது.
அப்படியா?
ஸோ இவர் தான் கிஷான், இவர் தான் முக்கியம் எல்லா இதுக்கும் பண்ணுவார். கார் ரேஸ் கூட இங்க நாங்க வெடியெல்லாம் பற்ற வச்சு பிரம்மாண்டம் பண்ணியிருந்தோம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி. தல அஜித்தின் ரசிகர்ன்றாலே ஒரு டிஃப்ரெண்ட் தானே. நன்றி. உண்மையில தலையின் பிறந்த நாள் வந்து உண்மையில ஒரு பகு விமர்சையா வந்து அது வந்து கொழும்பு தலைநகரில் கொண்டாடுறன்றது வந்து உண்மையிலே ஒரு வேற லெவலில் உண்டு. அணிஞ்சு பாருங்க, எல்லாரும் டிஷர்ட்டே அடிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா ஏகே ரெட் டிராகன், சரிதானே?
ஏகே ரெட் டிராகன் டிஷர்ட்டில் அடிச்சு தான் வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன தலையின் பிறந்த நாள்ல நிற்கிறோம்.
இந்த தலையோட பேர்த்டே, அதனால நாங்கள் எங்களோட சங்கம் ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் செட் பண்ணி ஒரு 500 சாப்பாடு கொடுக்குறோம். தலையோட பேர்த்டே கேக் வெட்டி எல்லாரும் கொண்டாடுறோம்.
இது வருடா வருடம் செய்கிற ஒருத்தர்.
வருஷம் வருஷம் செய்கிறது தான் நாங்கள்.
ஆ சரி அண்ணா.
ஏன்னா அஜித் ரசிகர் மன்றம், அதால் செய்கிறோம்.
கொழும்பு தலைநகர் ரசிகர் மன்றம்,
ஓ, கொழும்பு தலை ரசிகர், தலைக்கு தலை ரசிகர் தானே, தலை நேரத்தில் கெத்து.
தலைக்கு தலை எல்லாம். மிக நன்றி அண்ணா, நன்றி. இப்போ படம் பார்த்தீங்களா? Good bad ugly எப்படி?
good bad ugly சட்டப்படி மறக்க முடியாது.
அது மறக்க முடியாத ஒரு படம் என்ன?
அவரோட 10 படத்தையும் சேர்த்து எடுத்திருக்காங்க தானே, அதனால அந்த படத்தை ரொம்ப பிரபலமாக இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மையில சந்தோஷமா இருக்கு. மக்கள் எல்லாம் வந்து பிரியாணி வண்டி சாப்பிட்றது ஒரு சந்தோஷம் தானே. என்ன உணவளிக்கிறன்ற.
ஓ, இப்போ சும்மா கண்டை கொடுக்குறதுக்கு இது வந்து ஒரு 10 பேர் பசி சரி ஆத்தும் தானே, அதுக்காக தான் சாப்பாடு.
கண்டிப்பா. அண்ணன் என்ன பேர்?
சுரேஷ்.
நன்றி அண்ணா.
Okay, thank you.
தல அஜித்குமார் என்ற பிறந்த நாளுக்கு தான் இன்றைக்கு இந்த என்ன சொல்றது அந்த இந்த பிரியாணி வழங்கல் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதோட வந்து கேக்கும் பட்டி கேக்கு வெட்டி கொளுத்தி பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இருந்தது. உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருந்தது உறவுகளை. தலைக்கு மீண்டும் மீண்டும் வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். தலைப்படி கதைங்க, தலைப்படி கதைங்க.
சொல்லுங்க, போடுங்க இந்த கணக்கு.
பாருங்க
சொல்லு.
அண்ணே, என்ன ரசிகர் மன்ற தலைவரா அப்படியே இருக்கிறீங்களா?
யா, நாங்கள் இப்போ இது ஒரு 15 வருஷமாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் இது தொழிலாளர் தினம்னால மே டே அன்னைக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு ஜூஸ் பந்தல் கொடுப்போம். இந்த முறை ஏகேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுக்கு போனனால நாங்களும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது இந்த முறை ஒரு அன்னதானம் ஒன்று கொடுக்குறோம். ஒரு 500 பேருக்கு சாப்பாடு அந்த மாதிரி. அடுத்த முறை இதை விட ஒரு 1000 1500 பேருக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
கண்டிப்பா பெருமையா இருக்கு. என்னன்னு சொன்னா அது கொழும்பு தலைனா இலங்கை தலை கொழும்புல செய்யறது பெரிய விஷயம் உண்டு. அது உங்களோட அஜித்
நாங்கள் எங்களோட ஒரு 20 பேர் உறுப்பினர் மாதிரி இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் செய்யாமல் ஏகேட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த முறை மோஸ்ட் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணுறோம். பட் அடுத்த வருஷம் இதை விட நிறைவாக செய்கிறதுக்கு ஏற்பாடு.
தலை இப்போ ரீட்டர்ன் தந்திருந்தார். குட் பேட் அக்லி படம் பார்த்துருந்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
அதில்
அஜித் மேற்கொண்டு நிறைய கார் ரேஸில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஏகேனாவே கெத்து தான்.
கெத்து தான், என்ன உண்மைதான். நன்றிண்ணா. அண்ணன் இந்த பேர் வந்து?
கிருஷாந்த்.
நன்றி நன்றி.
அப்படியே இருங்க. ஓ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இல்ல, எடுக்கவே இல்லை ஐயா. இது கொஞ்சம் வாங்கல ஐயா.
ஓகே உறவுகளே, நாங்களும் வந்து ஓகே உறவுகளே, நானும் வந்து உண்மையில தல அஜித்குமார் பிறந்த நாளில் வந்து கலந்து கொண்டதில் வந்து எனக்கு மிக மிக சந்தோஷம். அதோட வந்து அது வந்து கொழும்புல இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு நடக்கிறது உண்மையிலேயே பாராட்டுறதுக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எப்படி இது வருஷம் வருஷம் கொண்டாடுறேன்னு கேள்விப்பட்டேன்.
வருஷம் வருஷம் செய்கிறத கேக் அதுதான் வெட்டுறது. இந்த வருஷம் ஒரு 500 பேருக்கு சாப்பாடு கொடுப்போம்னு முயற்சி பண்ணி நாங்கள் செய்கிறோம்.
சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் கோயிலில் இருக்கிறபடியா மரக்கறி பிரியாணி.
ஓ, மரக்கறி பிரியாணி ஏன்னு சொன்னால் நாங்கள் என்ன தொழில் பூத்தொழில், அதனால மரக்கறி தான் ரொம்ப யூஸ் பண்ணுறது. அதனால அதே சாப்பாடை மக்களுக்கு வழங்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம்.
கண்டிப்பா மிக மிக சந்தோஷமா நான் உங்க இங்க வந்தது. நான் யாழ்ப்பாணம் ஒரு இட என்னன்னு சொல்றது ஒரு அளவில் வந்திருந்தா இது நானும் ஒரு தல ரசிகன் தான். மிக நன்றி அண்ணா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி அண்ணா. நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா மாதிரிலாம் தான் வந்து இந்த பூக்கடை தொழில், இந்த பின்னைக்கு இருக்கிற பூக்கடை வச்சிருக்கிற அண்ணாக்கெல்லாம் இதை வந்து ஒழுங்குபடுத்தி முழுமையாக செஞ்சிருக்கிறேன். ஓகே ஒரு இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க.